கர்மா தீந்து போச்சான்னு சொல்ல முடியாது சாமி. செயல்கள் செஞ்சு அப்ப
கர்மா வருதா இல்லையா?
வருது சாமி. சஞ்சித பிராரப்தம் ஆகாம வருது சொல்றாங்களே.
வருது. அப்ப எந்த கர்மா தீர்ந்தா ஞானம் வாய்க்கும்? நீங்க நீ ஞானம் தேட செய்ய சொல்றியா, கர்மாவை தீர்க்க சொல்றியா? இந்த உபன்யாசத்தை வந்து கேட்க சொல்றியா, இல்ல இல்லறத்துல இருந்து கர்மா இருக்குல்ல எனக்கு, நான் அந்த கர்மாவை தீர்த்துட்டு வரட்டுமா?
ஆஹா. ஆமா சாமி.
எதை செய்யட்டும் நீ தெளிவா சொல்லு முதல்ல.
ம்.
உபன்யாசம் கேட்க வர்றது கர்மால அடங்காது, என் கர்மாவை தீர்க்காது.
சரிங்க சாமி.
ஏன்னா அது ஞானேந்திரிக்கான செய்ய செய்கை.
ம், ஆமா.
அது ஆகாமிய கர்மா, பிரார்த்த கர்மா, சஞ்சித கர்மா பூரா வந்து கர்மேந்திரிக்கு உட்பட்டது.
சரி, ஓகே. ஆ. ம். சரி சரி. ஆ.
கர்மேந்திரியம் நிச்சயமா சம்பந்தம் இருக்குங்க, சம்பந்தம் இல்லாம கிடையாது.
சரி.
இப்படி சம்பந்தம் இல்லைன்னா இந்த மூணு வகையான கர்மாவையும் ஒருத்தர் கனவுல அனுபவிச்சு தீர்க்க முடியும்.
ஆ, சரி.
அப்படி முடியுமா?
வாய்ப்பு இல்லை சாமி.
அப்ப கர்மேந்திரியம் இருக்கணும் இல்ல.
ஆனா
தூக்கத்துல எல்லா கர்மாவும் நான் தீர்க்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை. ம்.
டீப் கோமால விழுந்தவன் கர்மா எல்லாம் தீர்ந்துருக்குன்னு சொல்ல முடியுமா? ஹாலுசினேஷனை கொடுத்துட்டு. அப்ப கர்மேந்திரியம் இயங்கினா தான் கர்மா தீரும், இல்ல வேற வழியே கிடையாது.
வாய்ப்பு இல்லை சாமி. ம். ம். ம்.
இதுல டவுட் இருக்கா?
சாமி, இப்ப இந்த கர்மேந்திரத்தை திருப்பி இயக்கினா மேலும் கர்மா தானே வந்து.
ஆமா.
ஆ,
அப்ப கர்மா தீர்ந்தா எப்படி முக்தி கொடுக்க முடியும்?
எப்படி?
கர்மா தீர்ந்துருச்சுன்னா நான் மேல போயிடும், நீ மேல போக முடியாது, ஒருத்தர் தான் உன்னை தூக்கிட்டு போகணும்.
ம். புரியுது.
எல்லா வகையிலும் அதுதான் பதிலா வரும். நீ கர்மான்னு பேசினாலும் சரி, ஞானம் அடைஞ்சிட்டேன்னு பேசினாலும் சரி,
ம். எல்லா இடத்துலயும். ம். ம். ம்.
அது கர்மாவை இருவினைம்பாங்க. இந்த இருவினைய சக்திநிபாதம் ஒரு பேர் சொல்லிடுவாங்க, அல்லது அருள்வீச்சு.
ம். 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 ம்.
இந்த சக்திநிபாதம் அடைஞ்சிருச்சுன்னா ஞானம் கிடைச்சிரும், வீடு பேர் கிடைச்சிரும்பாங்க.
ம். ம். ம்.
இந்த சக்திநிபாதத்துக்கு இருவினை கர்மா அனுபவிச்சிக்கணும். கர்மாவை கனவுல அனுபவிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா.
அப்படின்னா நான் இன்னைக்கே தீர்த்துருவேன்.
ம்.
ஸ்லீப்பிங் டேப்லெட்டை போட்டுட்டு பூராத்தையும் இன்னைக்கே தீர்த்துருவேன்.
ம். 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 ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. கர்மேந்திரி இயங்கியே ஆகணும் கர்மா தீர்க்கிறதுக்கு.
ம்.
சுகமோ துக்கமோ கர்மேந்திரியத்தை வச்சு அனுபவிச்சாகணும், ஞானேந்திரியம் மட்டும் இல்லை.
ம். ம்.
இதுல சந்தேகம் இல்லை இல்ல?
ஓகே சாமி. ம்.
அப்ப கர்மேந்திரியம் இயங்குறதும் இந்த காதுல கேட்டு உபன்யாசம் பண்றதும் வேற.
ம்.
அது ஞானேந்திரிய செய்ய.
சரி.
அங்க சுகம் வருமா துக்கம் வருமா? அந்த காதுல கேட்கறதுல எந்த கர்மா தீரும்?
நிம்ம ம். ம். எந்த கர்மா தீர்க்கணும் வாய்ப்பு இல்ல.
எந்த கர்மா தீரும்?
ம். புரிஞ்சிக்க நான் ஆ, ஆ, ஆமா சாமி, புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கணும்.
எதுவும் தீர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்ல. அப்ப எப்படி அந்த நீங்க சொல்ற சக்திநிபாதம் அங்க வரும்? இல்ல கர்மா எப்படி தீரும் அந்த உபன்யாசத்துல?
இது சித்த சைவ சித்தாந்தம் தெளிவா வருது.
ம்.
இது வந்து உன்னுடைய அறிவை விருத்தி பண்ணும்.
ஆ ஆ ஓகே, அந்த பாயிண்ட் ஓகே.
அறிவை விருத்தி பண்ணி பசு அறிவை பாச அறிவை நீக்கி பசு அறிவை கொடுத்து அந்த பசு அறிவு பதி அறிவை கொண்டு போய் சேர்க்கும்.
ம் ம்
அதுவே வந்து முக்தியை கொடுக்காது. இந்த பதி அறிவு ஞானமாகும். அதை பாவனைன்னு கூட சொல்லிக்கலாம்.
ம் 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 ம்
பாவனையில பண்ண முடியாது, ஏன்னா அவன் தெளிவாக சொல்லியாச்சுங்க. பதி வேற பசு வேற. நீ பதியை பத்தி தெரிஞ்சுக்கலாம், பதி மாதிரி நடந்துக்க முடியாது. நடந்துகிட்டா நீ பைத்தியாருன்னு அர்த்தம்.
ம்
பிரம்மம் மாதிரி பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப நல்ல விஷயம்.
ம் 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 ம்
அதுனா அத்வைதம் வேணுங்கிற. பிரம்மத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரம்மமா நடந்துக்க முயற்சி பண்ணாத.
ம். சரி சரி.
பிரம்மமா நடந்துக்க முயற்சி பண்றது வந்து நீ பைத்தியகாரத்தனம் பண்றேன்னு அர்த்தம்.
ஆ தெரிஞ்சுக்கலாம். ம். ஆ ஓகே. ஆ ஆ ஆ அதனுடைய இதுக்கு நம்ம போக முடியாது.
எப்படி நடந்துக்க முயற்சி பண்ண முடியும்?
ஓகே. ஆ ஓகே. ம்
அதனால ஞானமே அடைஞ்சிட்டாலும் இந்த பதி ஞானங்கிறது பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறது.
ம்
அவங்க பிரம்மம் வார்த்தை பயன்படுத்துறாங்க, இவங்க சிவம் பயன்படுத்துறாங்க. இந்த பதிஞானத்தை அடைய சொல்லி சொல்லுது.
ம் ம்
ஆனா பதியாலாம் மாற முடியாது, தெளிவா சொல்லியாச்சு.
ம். பதியா மாறணும்.
பதியா மாற முடியாது, முடியாது. பதியா நடந்துக்க முயற்சி பண்றது பெரிய தப்பு. அது
பெரிய தப்பு. ம்.
ஆமா
அந்த அது அது ஒரு ஆக்டிங் மாதிரி ஆயிடும். ம் ம் ம்
ஆமா, ஆக்டிங் தான். பின்ன ஆக்டிங் தான், அது Ego அல்லவா? நான் உயர்ந்து விட்டேன்னு அடிக்கிறேன், நீ இயல்பா இருக்க வேண்டியதானே.
ம் ம். சரி சரி சரி.
பிரம்மத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு
ம் ம்
அதை சரண்டர் பண்றது வேற,
ம்
பிரம்மமா நடந்துக்க முயற்சி பண்றது வேற, ரெண்டும் தலைகீழ்.
ம்.
இது ஆணவ மலத்தை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடுறது, அதாவது குறைச்சிடுறது. ஆணவ மலத்தை முடிஞ்ச வரைக்கும் அடியாருக்கு எளியனா குறைச்சிடுறது.
சரி சரி சரி. ம்
இது வந்து அடியாரும் அடியாரும் ஒண்ணுங்கிறது ஒரு பாவனை அத்வைதத்துல.
ம் ம்
அப்புறம் அடியாரும் அடியாரும் ஒண்ணு அப்படின்னா, அதாவது நீயும் பிரம்மம் நானும் பிரம்மம்னா ஏன் உபதேசம் பண்ற அவனுக்கு?
ம்.
கடைசியில் அது ஞானம் தானே, அந்த ஞானம் தானே, சர்வம் பிரம்மம் தானே.
ஆமா சாமி, அறிவு அறிவு தான். ம்
இந்த அறிவு உதயமாயிடுச்சு, ஏன் உபதேசங்கிறது வருது? உலகமே வேற இல்லையில உனக்கு. அப்புறம்
ம்
உண்பதும் உடுப்பதும் எப்படி நடக்கும்?
ம்
பேச்சு எப்படி நடக்கும்? இல்ல என்ன பேச சொல்றாங்க அப்படின்னா யார் பேச சொல்றா? நீ தான் பிரம்மமாச்சு. உன் குரு கிட்ட கட்டலைன்னா உனக்கு குரு ஏது?
ம்
பிரம்மத்துக்கு ஏது குரு?
ம் ம்
மதுரை சாமி அவரு அவருடைய குரு பேச வைக்கிறாருன்னா அவரு பிரம்மம்.
ம்.
இன்னொரு பிரம்மத்துக்கு எதுக்கு இந்த வேலையை செய்ய சொல்லணும்? ஒரு ஒருத்த முதலாளி தொழிலாளிக்கு ஏவ ஏவறதுக்கு அவனுக்கு வல்லமை இருக்கு.
சரி.
ஏன்னா அவன் மேல அவன் ஓனரு.
ம். புரியுது புரியுது. ம் ம். ஓனரு
இவனும் பிரம்ம அவனும் பிரம்மன்னா ஒரு பிரம்மம் இன்னொரு இன்னொரு பிரம்மனும் எப்படி வேலைக்காரனா பயன்படுத்த முடியும்? அங்க கீழே இறங்கிடுது. அது ஒருத்தன் மேல வரான், ஒருத்தன் கீழே வரான்ல, எந்த வகையில பொருத்தமாகும் அது?
ம் ம்
இதெல்லாம் அந்த சாமிகிட்ட கேட்டா முகத்தை அடிச்சாலே அடிச்சு விடுவாரு.
சாமி இந்த அளவுக்கு எல்லாம் யோசிக்க மாட்டார் சாமி. சாமி ஏதோ படிப்பு.
இல்ல எல்லா உபன்யாசத்துல சொல்லியிருக்கு, அதுல சொல்லியிருக்கு, உபன்யாசத்துல சொல்லியிருக்கு, வேதத்துல சொல்லி- நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க?
ம். ம்.
நீ- நீங்க ஒரு ஒரு உபதேசத்தை புரிஞ்சுக்கிறீங்க, அதை உபதேசம் பண்றீங்க, சொற்பொழிவு பண்றீங்க.
சரி. ம். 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 ம்.
அப்போ உங்களுக்கு வந்து அது அனுபவமா வாச்சிருக்காது. இவ்வளவு பேர்த்துக்கு பண்ண முடியாது ஈஸியா.
ம்.
தைரியமா வந்து சொல்றீங்கல்ல, உள்ள இருந்து தானே பேசுறீங்க, மனப்பாடம் பண்ணி இல்லையே.
சரிங்க சாமி. சரி, ஆமா. ஆ, அது வாய்ப்பு இல்லை.
இப்ப அனுபவத்துல இருக்கு.
ஆ.
உங்க அனுபவத்துல இருந்து என்ன சொல்றீங்க?
ம். ம்.
அனுபவத்துல வந்துருச்சு அப்படின்னா நீ ஏன் பேச போற சொல்லு? இந்த பாவனை உன்னோட இயல்பாக மாறிடுச்சுன்னா நீ ஏன் பேச போற?
ம். மாறிடுச்சுன்னா பேச்சு வரும். ம்.
ஏன் நீ முதல்ல பூமியில இருக்க போறேன், இதை விட பெட்டரான கிரகம் இருக்கு, ஏன் இங்க போய் கார்பன் டை ஆக்சைடையும் யூவி ரேஸையும் வாங்கிட்டு இருக்க போறேன்?
ம்.
பிசிக்கலாவே எங்கேயாவது போயிடலாம்ல.
ம். ம்.
ஏன் அந்த உங்களுடைய வாழ்நாள் முடியிற வரைக்கும் காத்திருக்கீங்க? முடிச்சுக்க வேண்டியதானே. பிரம்மம் தானே,
ம். பிரம்மன் தான்.
பிரம்மம் தானே. ஞானத்தை அடைஞ்சிட்டீங்க, ஞானி ஆயிட்டீங்கல்ல, பிரம்ம ஞானி.
ஞானி ஆயிட்டோம் சாமி.
இந்த பிரம்ம ஞானிங்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் வந்து பிரம்மத்துடைய இயல்பை, அதாவது பதியினுடைய இயல்பை வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம், பதி ஆயிட்டான்னு அர்த்தம் இல்ல.
ம். நான் புரிஞ்சிட்டோம். ஆ, ஆமா. ஆ, அப்படிதான் கான்செப்ட்.
பசு ஞானம்னா பசு, நம்ம இந்த ஆன்மாவை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம், அது ஆயிட்டான்னு அர்த்தம் இல்ல.
ம். ம். தெரிஞ்சுக்கிட்டோம். ஆமா, அறியறதுன்னுவாங்க. ஆ, ம்.
அப்ப பிரம்ம ஞானி அத்வைத ஞானி ஆயிட்டீங்க அப்படின்னா ஏன் வாழ்நாள் முடியிற வரைக்கும் பூமியில இருக்கணும்?
ம். ம்.
ஞானம் அடைஞ்சிட்டீங்க, ஏன் வாழ்நாள் முடியிற வரைக்கும் இருக்கணும்? அவங்க சமாதியில கூட ஆக்சுவலா உட்காரக்கூடாது.
ம்.
ஏன் உட்கார்றீங்க? அந்த ஸ்பாட் எங்க போறது?
ம்.
முதல்ல எல்லாம் பிரம்மமயமா நீங்க எங்க எங்க போவீங்க? மாயைன்னு ஒண்ணு இல்ல அப்படின்னா எங்க போவீங்க?
ம்.
முதல்ல முக்தினா எங்க போவீங்க? எல்லாம் பிரம்மமயம்னா முக்திங்கிற வார்த்தையை இங்க எதுக்கு பயன்படுத்துறீங்க? அந்த வார்த்தை இங்க இருக்கக்கூடாது இல்ல. maya வேற, திருவருள் வேற, பிரம்மம் வேற, தனித்தனியா பிரிஞ்சிருக்கு.
ம். ஆமா, இங்க ஓகே சாமி.
மூணு அனாதி இருக்கு, தெளிவா சொல்றது.
ஆ, ஓகே. ஓகே. ஆ.
ஆன்மா ஒரு அனாதி.
ஆமா.
சரி, இதுல ஆன்மாவானது மாயாவோட கலப்புற்று பூமியில பிறக்குது, அதாவது ஜடப்பொருளா வந்துடுது.
ம். ம். சரி. ஆ, வந்துட்டு ஓகே.
ஸ்தூல தேகத்துக்கு வருது.
ம். ம்.
என்னைக்கு வந்து இந்த ஆன்மா வந்து இந்த அசுத்தமாய உடம்ப விட்டுட்டு சுத்தமாய உடம்போட ஆன்மா கலக்குதோ அப்ப சூக்கும உடம்புல பேயா தெரியும் பிறப்பெடுக்கிற வரைக்கும்.
ம். ஓ. சரி.
இந்த சுத்தமாயாவும் விட்டுருச்சுன்னா ஆன்மாவை அஞ்ஞான இருள்ல கிடைக்கும்.
சரி.
இப்ப கொஞ்சமாவது திருவருள் இருந்தா தான் பேய் நிலையில இருக்க முடியும், ஆவி நிலையில இருக்க முடியும்.
ம். ம். ஓகே. ம்.
இது எல்லாம் கடந்து சுத்தமான திருவருளுங்கிறத விட பதியோட போய் கலந்துடுறது முக்தி.
சரி. முக்தி. ஆ, இந்த இடம் முக்தி. ஆ, ஓகே.
சரி, இப்படி ஸ்டேஜஸ் நாலு ஸ்டேஜஸ் இருக்கு இந்த ஆன்மாவுக்கு.
ம். ம். ம்.
அசுத்தமாயோட கலந்த உடம்பு, சுத்தமாயோட கலந்த ஆவி அல்லது ஜீவாத்மா.
ம். ம். சரி.
இது திருவருளே கிடைக்காம பேரருளில் நான் இருக்கணும் இல்லையான்னு தெரியாம இருந்து போச்சுன்னா ஆன்மா அதனோட இயல்பே அதுதான், எந்த கருவியும் இல்லை, அது இருக்கணும் இல்லையான்னு கூட தெரியாம டீப் ஸ்லீப்ல கிடக்கும் ஆன்மா.
ம். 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 ம்.
இது ஆன்மாவுடைய மூணு நிலை.
ம்.
நாலாவது நிலை முக்தி.
ம். ம்.
இப்படி நாலு இடத்துக்கு போகும், நாலு இடங்கள் இருக்குதுன்னு சொல்லுது இல்ல.
சரிங்க சாமி.
முக்தின்னு நீங்க சொன்னீங்கன்னா எல்லாம் பிரம்மமயம், சர்வம் பிரம்மமயம், அணு முதற்கொண்டு.
ம். ம்.
எதுல இருந்து எதுக்கு போவீங்க இப்போ?
நானும் அதனோட இ- இ- இரண்டரை கலந்து.
எப்படி எங்க ஏற்கனவே ஒன்னாதான் இருக்கு, எதுல கலப்பீங்கன்னு கேக்குறேன். நான் இங்க இருக்கேன், பக்கத்துல தொட்டியில தண்ணி இருக்கு, தண்ணி வேற நான் வேற, நான் குளிக்கணும்னு நினைக்கிறேன், உள்ள இறங்கிடுறேன்.
புரியுது சாமி. புரியுது. ம். நான் வேற. அப்ப கலத்தல். ம்.
சரி, எனக்கு பிரம்ம ஞானம் வந்துருச்சு, அத்வைத ஞானம் வந்துருச்சு, தண்ணி நானும் ஒண்ணு, இப்ப நான் எதுல குளிக்க?
ம்.
என்னையவே கடிச்சு முழுங்க வா.
ம்.
எதுல முக்தியாவீங்க? எதுல போய் கலப்பீங்க? எதுல இருந்து முதல்ல விடுதலை ஆவீங்க முக்தினா? எதுல சிறைப்பட்டு இருந்தீங்க? சிறைப்பட்டதுக்கு பிரம்மத்தை தவிர வேற ஒரு பொருள் வேணும்ல.
இந்த ம்.
பிரம்மம் சிறைப்பட்டிருக்குன்னா ஆன்மா சிறைப்பட வேற ஒரு பொருள் வேணும்ல.
ஆமா. கண்டிப்பா.
அது பிரம்மத்துக்குள்ளேயே சிறைப்பட்டிருந்தா அது முக்தி ஆயிரும்ல.
கண்டிப்பா.
அதாவது பதிக்குள்ளேயே ஆன்மா சிறைப்பட்டிருந்தா அது முக்தி இல்லையா?
ம். புரியுது சாமி, புரியுது. ம். ம். ம்.
பேரு பேரொழி அனுபவிக்கும், சிற்றொழி கூட இல்லை.
ஆமா. ஆமா. ஆ, சரி. ம். ம். ம்.
அப்ப அது முக்தி.
ம்.
அப்ப அது முக்தியே வேண்டாது அது.
ம். ம்.
அப்ப இருள்ல தான், ஏதோ ஒரு இருள்ல தான் அகப்பட்டிருக்கு.
ம். ம்.
எதுல இருந்து எதுக்கு போவீங்க? சர்வம் பிரம்மம்னு.
ம். அ- அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படின்னா, ம்,
அப்ப உலகம் இருக்கா இல்லையா? என்ன ஸ்டேட்மெண்ட்?
அவங்களது வந்து இ- இப்போ ம், மாயையில இருக்கிறோம், அத வந்து அறிவால தெரிஞ்சுக்கிறோம். அ- அப்புறமா நாம அந்த அறிவு நிலை, அறிவு வந்து ஞா- அறி- அறியுது, அ, பிரம்மமா பிரம்மத்தை அறியுது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம் எது பிரம்மத்தை அறியுது?
அறிகிறோம். அறிவு தான் சாமி வரணும், அங்க ஞானம் தான்.
எது பிரம்மத்தை அறியுது?
ஏது?
ம். அப்ப ஆமா.
அப்ப நீ தானே பிரம்மத்தை அறிகிற.
ஆமா, நாம தான் அறியணும். ஆ.
அப்ப உன்னை தவிர பிரம்மம் வேற தானே, எப்படி அத்வைதம் அங்க வரும்?
ம்.
ஃபைனல், அந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் அது எப்படி வரும்?
ம். ம்.
அது அங்க அது அறிதல் தானே, ஆகிறது இல்ல. இல்ல அங்க அருவி இருக்கு, நான் பாத்துட்டேன்.
ஆகுறது இல்ல. ஆ, அனுபவம் தான். ம்.
இங்க இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தெரியுது எனக்கு.
ம்.
இந்த இந்த பக்கம் ரைட்ல போகணும், இது எல்லாம் எனக்கு தெரியுது. நான் அருவியா மாறல இல்ல.
ம். ஓகே. ம்.
அறிதல் வேற, ஆகிறது வேற இல்லையா?
ம்.
நான் போய் இப்ப அந்த அருவியை போயிட்டேன்.
ம்.
இந்த இங்க பன்னெண்டு கிலோமீட்டர் ரைட் லெஃப்ட் இதெல்லாம் பார்த்து பார்த்து தெரிஞ்சு பிளான் பண்ணி போயிட்டேன்.
ம். சரி சரி சரி. ம். ம். ம்.
போய் அருவியில போய் குளிக்கிறேன். இப்ப நானும் அருவியும் ஒண்ணு.
ம். ம்.
இது அத்வைதம்.
ம்.
என் அருவியிலிருந்து பிரிக்க முடியாது. நான் ஒரு அங்கம் ஆயிட்டேன். ஆனா நான் இல்லாம அருவி இருக்கும்.
ம்.
நான் வெளியில வந்தாலும் அருவி இருக்கும்.
ம்.
நான் அருவியில தான் கலந்துட்டேன்.
ம்.
என்கிட்ட இருந்து அருவிக்கு நான் ஒண்ணும் கொடுக்கல, கூடவா குறைவே செய்யல, ஒரு துளி தண்ணி அதுல கூடல.
சரி. ம்.
நான் அதுல போய் கலந்துட்டேன்.
ம். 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 ம்.
இப்படி ஏதாவது ஒண்ணுல போய் கலக்கணும்ல.
கலக்கணும். ம்.
அதனால அத்வைதம் பெஸ்ட்.
ம்.
எதுக்குன்னா பிரம்ம ஞானத்தை கொடுக்கறது, பிரம்மமா ஆக்குறது இல்லை.
ம்.
இது தவறா புரிஞ்சுக்கிட்டா வம்பாயிடும்.
ம். ரொம்ப. ம். அதுக்கு மேல போக முடியல. இது இந்த இதோட நிக்குது மைண்ட்.
அது அது அதோட நிக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். பிரம்மமா ஆக்கிடாது.
ம். ம்.
சரணாகதி பக்தி வேணும்.
ஆ, அந்த இடம் தான். ம்.